ஹாய் காய்ஸ், நம்ம இன்னைக்கு வந்த நம்ம அக்காவோட கடை Chettiar mess.
Hi guys, welcome back. நம்மளோட லெவல் வீடியோஸ் ஆயிடுச்சு, ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைப்ஸ் ரீச் பண்ணியாச்சு. இப்போது பாலகொல்லே பண்ணிட்டு இருந்த வீடியோ இப்போ கிருஷ்ணகிரியில் பண்ணலாம், ஒரு கடை பிடிச்சி போய் ஒரு வீடியோ பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு இது. வெயிலோட செம்மையாக அடிக்குது, கண்ணுக்கே கூசுது, கண்ணு ஓப்பன் பண்ண முடியல. அந்த மாதிரி இருக்கும், வேற வேற மாதிரி இருக்கும் சாப்பாடு.
டேஸ்டியா இருக்கும்.
காலையில பிரேக்ஃபாஸ்ட்டு என்ன எல்லா கடையிலும் வந்து டேஸ்டாகவும் இருக்கும், பட் நிறைய தருவாங்கன்னா அது இந்த மாதிரி ஒரு கடைன்னு சொல்லலாம். நல்லா இருக்கும். சரி, இங்கே ஒரு விளாக் பண்ணிடலாம். எல்லா இடத்துலையும் நம்ம போய் இங்கே போய் பண்ணால் நம்மளுக்கு நம்மளுக்கு இது ஆகும், ரீச் ஆகும், அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இந்த இடத்துல மட்டும் எப்படின்னா இந்த கடையை நாமளே பண்ணணும், இவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பண்ணலான்ட்டு சரின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு சைத்தானுங்க இதுங்க என் ஃப்ரெண்ட்ஸு என் கூட வரணுங்க. இவன் பேரு என்னடா ஹரீஷ்ன்ட்டு, இவன் பேரு கோகுல்ராஜ்.
ஹரீஷ்குமார் ஆர்டிஸ்ட்
இவரும் ஒரு செலிபிரிட்டி தான். சரி, இன்னைக்கு இந்த கடையை விளாக் பண்ணிட்டு அப்புறம் உங்களுக்கு ஒரு கொலாபரேஷன் கொலாபரேஷன் மிக்சிங் ஒரு வீடியோ அதுவும் இருக்கு. சரி, welcome to சோறு
சோறு சோறு விலாஸ்.
சோறு
அப்படியே இட்லி குண்டான திறந்து ஆவி பறக்க பறக்க நாலு இட்லி எடுத்து தட்டுல போட்டு.
காய்ஸ். நம்ம கூட வந்த மூணு இலுமினாட்டிங்க, ரெண்டு பேர் தோ இட்லி ஆர்டர் பண்ணிட்டாங்க. என் தலைவன் பூரி ஆர்டர் பண்ணியிருக்கான், வேற மாதிரி உப்புன்னு இருக்கான்.
பூரி அப்படியே புப்புன்னு இருக்கு.
நான் சொன்ன செலிபிரிட்டின்னு அவர் பேசிட்டே இருக்காரு. காய்ஸ், அது வந்து ஒரு நார்மல் தோசை, வெறும் பத்து ரூபாய் அந்த தோசையோட ரேட்டு.
இந்த தோசை
நமக்கு வந்து
மணிகா
காய்ஸ் நம்மளோட தோசை வந்துருச்சு. ரெண்டுத்தையும் அப்படியே சேர் மாதிரி பண்ணுமா,
வாங்க காய்ஸ் சாப்பிடுவோம்.
ஏய் எல்றா நீ இங்கதான் உக்கார நேல்றா
ரெண்டு ரெண்டு காலுக்கு முட்டி வச்சு வச்சுட்டேன்.
ம் my dosa
வாங்க காய்ஸ் சாப்பிடுவோம்.
தோசை ஓப்பன் பண்ண, தோசை தோசை ஓப்பன் பண்ண எவ்வளோ தோசை வாங்க
தோசை தம்பி கிட்ட கேட்கணும். இன்னும் வேற யாருக்கும் தோசை போடணுமா?
பூரி
ஆ தரேன்.
ஓப்பன் பண்ணுங்க. எங்க இருங்க ஓப்பன் பண்ணுங்க.
ஓபன் பண்ணிட்டு போதுமா?
யாருமே இப்படி திரும்ப
சரி, கிழிக்கிற தோசை கிழிக்கிறா
காய்ஸ், இந்த தோசை பத்து ரூபா.
நம்ம
நம்ம தோசை வந்துருச்சு. தோசை எல்லாம் எந்த ஒரு குறையும் சொல்ற மாதிரியே இருக்காது, அந்த மாதிரி இருக்கும், அந்த போல இருக்கும்.
பிளைன் தோசை இங்க பத்து ரூபாய் தான்.
பிளைன் தோசை பிளைன் தோசை மாதிரியே நார்மலா இருக்கும். பத்து ரூபாய்க்கு பிளைன் தோசை கிடைக்கிறது சும்மா இல்லை. இது பேர் என்ன தெரியுமா
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
காய்ஸ்? ஒரு தோசையோட பைட்டே வேற மாதிரி இருக்கும். சட்னி இவங்க கொடுக்குற சட்னி கரெக்டாக இங்கே அப்படியே ஒரு இதுல நாலு கடை இருக்கும். நாலு கடை கூட்டம் இருக்கும். இந்த கடையில் அவ்வளோ கூட்டம் இருக்காது. ஒரு ஏன் கூட்டம் இருக்கு, நல்லா இருக்காதா அந்த மாதிரி தான் நிறைய பேர் யோசிச்சு கூட்டம். நமக்கு சின்ன வயசுலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூட்டம் எங்க இருக்கோ அங்கதான் ரொம்ப நல்லா இருக்கும்ன்ட்டு. பட் இப்போ இருக்கிற இதுல கூட்டம் எங்க இருக்கோ எல்லாத்துக்கும் எல்லாரும் அதே யோசிச்சு யோசிச்சு எங்க கூட்டம் இல்லையோ அங்க போய் டேஸ்டே பண்ண மாட்டோம். இங்க கூட்டமே இல்லை நல்லா இருக்கான்னு நினைப்போம். பட் இங்க இந்த அவங்க கொடுக்குற அந்த குவான்டிட்டி பிளஸ் அவங்களோட குவாலிட்டி, அவங்க டேஸ்ட் எல்லாமே வேற மாதிரி இருக்கும். ம் ப்ளஸ் அவங்க கொடுக்குற அந்த கொஞ்சம் கேர், எல்லா கடையிலும் எல்லா கடையிலும் அவங்க கேர்லாம் காட்ட மாட்டாங்க.
அந்த மாதிரி இருக்கும். பட் அவங்க எனக்கு கேரு, அந்த டேஸ்ட்டு, அந்த டேஸ்ட், அந்த ஃபுட்டோட டேஸ்ட்டு ஏறி கொடுக்கும்.
பூரி வேணுங்க.
நம்ம தோசை சாப்பிட்டு பண்ணி பார்த்தாச்சு. பூரி வந்திருக்கு. பூரிலையும் மசாலும் சட்னி வேற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்லா இருக்கும். நீங்கள் யாராச்சும் நம்ம காலேஜில் நம்ம விளாக் பார்க்குறீங்கன்னா வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணிக்கலாம். காய்ஸ், இப்போ வந்து தோசை போட்டி வைக்கலாம்னு ஒரு ஆசை. யார் செட்டு சாப்பிட்டு செத்தாலும் பரவாயில்ல, சரி தோசை போட்டி வைக்கலாம். யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்களோ அவங்க தான் பே. சி யார் லாஸ்ட்டாக சாப்பிட்றாங்களோ அவங்க தான் பில் பே பண்ணணும். Ready, one two three start. டேய், அந்த நாய் முடிச்சே முடிச்சிட்டா, ரெண்டு பேரும் முடிச்சிட்டானுங்க. நானும் திங்கிறேன் திங்கிறேன் திங்கிறேன், திங்க முடியல.
நீ பேல் பில் பே பண்ண போது நீதான்.
வாயை விட்டு மாட்டிக்கினேன் காய்ஸ். காய்ஸ், நம்ம சாப்பிட்டு முடிஞ்சுச்சு. சாப்பிட்டு முடிச்சு இப்போ நடைப்பயணம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்கேயும் இல்லை, பேக்கரிக்கு வாங்குறதுக்கு. அங்க போயிட்டு பேக்கரி யாத்திரை போறோம்.
பேக்கரிக்கு யாத்திரை போறோம்.
சரி, அங்க போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு கிளாஸ்ல போயிட்டு அதை நம்ம எவ்வளவு அழகா சாப்பிடுறோன்றதை இன்னைக்கு பாருங்க. காய்ஸ், நம்ம ரீச் பண்ணியாச்சு லக்ஷ்மி ஸ்வீட்ஸ். நம்மளுக்கு வந்து எல்லா பேக்கரிலையும் வந்து ஒரு மாதிரி ரேட் கிடைக்கும். பட் இங்க மட்டும்தான் வந்து ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். நம்ம ஹோல்சேல்ல ட்ரெஸ் வாங்குற மாதிரி ஹோல்சேல்ல பேக்கரி இது. நம்ம என்ன வாங்கணுமோ இங்க போய் ஹோல்சேல்ல வாங்கிட்டு வந்துடலாம். எல்லாமே கொஞ்சம் கம்மியான ரேட்லயும் இருக்கும். ஜாரம் இருக்கு பாருங்க, ஜாரம் இருக்கு. உன் ஜாரம் இருக்கு கீழே. சாக்லேட் ஒன்று வாங்கிக்கோ. அந்த மிக்சர் சாக்லேட் மிக்சர் ஒன்று. வீடியோ அந்த இருக்குடா.
பாதாம் நல்லா இருக்கும்.
காய்ஸ், சரியான திருட்டு கொடு. நாங்க இன்சைடு வரத்துக்குள்ள பில் பே பண்றேன்னு சொல்லிட்டு ரசமலாய் வாங்கி தின்னுட்டு இருக்கான். தீனி தீனி தீனி, சரியான தீனி guys. Guys, this is our சொர்க்க வாசல். கல்லு கல்லு உடைச்சேன் ஜெயிலில்.
நரக வாசல். ஒப்பத்த செருப்பால் அடிப்பேன்.
அந்த மாதிரி உங்களுக்கு தோணும், ஏதோ காட்டுக்குள்ள நடந்து போற மாதிரி.
நரக வாசல் ஓபன்.
மேன் வச்சு எல்லாம் இல்லை.
அந்த நாய் பிடிக்குது, அந்த நாய் பிடிக்குது.
இது இதுதான் எங்க காலேஜ்.
ஏ சுரேஷே, நியூஸ் அடிக்கடா.
ஃபுல்லா காடும் காடு சேர்ந்த இடம் மாதிரி தான் இருக்கும்.
காடும் காடு சார்ந்த இடம் தான் எங்கள் காலேஜ்.
ம்
காட்டுக்குள்ள நாலு காட்டு பண்ணி, நாலு எருமை மாடு எல்லாமே சுத்திட்டு தான் இருக்கான்.
அதுதான் நாங்க
அது பேர் வாதியாரு, நாம இல்ல.
பைத்தியக்கார். காய்ஸ், யார் மனதையும் துன்படுத்தும் நோக்கம் இல்லை.
எல்லாம் மனசோட வலி.
வாங்கி வந்த எல்லா சைடிஷும் வாங்கி வந்தாச்சு. குலாப் ஜாமுனு, காரா பூந்தி, கடலக்கொட்டை, chocolate milk shake, red velvet cake, அப்புறம் ஒரு கப்பு, அப்புறம் ஒரு தட்டு வந்து பிச்சை வாங்குற மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கோம். அவ்வளோதான். இதை எந்த அளவுக்கு அழகாக சாப்பிட்றோமோ பார்க்கலாம். சாப்பாடு சாப்பிட்றப்போ இதை யாராவது சாப்பிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா பார்க்காதீங்க, சாப்பிட்டுட்டு வேணா பாருங்க.
வாந்தி எடுத்தா நாங்கள் பொறுப்பல்ல.
ம்
சைலண்டா.
காய்ஸ், இப்போ வரைக்கும் பண்ணதே கேக்கு, காரா பூந்தி, கடலக்கொட்டை, பால் கோலம் போட்டான்.
ஏன் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா?
அதுக்கு மேலே அந்த சாக்லேட் சாக்லேட் மில்க் ஷேக்கு, அவ்வளோதான்.
போய் இப்ப பிளாக் பண்ணோம்.
இது சாப்பிட்டீங்கன்னா லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டு.
டேரக்டா சொர்க்கத்துக்கே போயிடலாம். சொர்க்கமே அது நம்மூரை போல வருமா?
காய்ஸ், ஒரு மனிதன் என்ன இளவுனே தெரியல, இது என்ன ஜீவனே தெரியல. எல்லா கர்மத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரே வாயில போட்டு அமுக்குறான்.
யாரா நீ?
யார் சாதிடி அது மாதிரிதான் இருக்கு. ஆஹ் அவ்வளவுதான், முடிச்சிட்டான்.
அவ்வளவுதான், என் சாயந்தரம் பாட கட்ட வேண்டியதுதான். ரெண்டு. டேய் டேய் டேய், என்ன பண்ணுவீரா? போடா.
Chocolate red velvet cake milk biscuit ஆகிட்டான்.
இல்ல.
காய்ஸ், இவ்வளோ நேரம் பார்த்ததே அநீதியின் உச்சம். இப்போ என் தலைவன் குலாப் ஜாமுனை போட்டு அதில் காரா பூந்தியும் மசால் கலையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அமுக்குறான். அதை கொத்து பரோட்டா மாதிரி நசுக்கி அதில் வீட்டு உப்புமா வேறு மிக்ஸ் பண்ணுறான். அதை பார்க்குறப்பவே ஒரு மாதிரி ஆகுது. அது கொஞ்சம் இதாக இருக்கணும், வெட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதில் மில்க் ஷேக் வேறு மிக்ஸ் பண்ணுறான். அந்த மாதிரி இருக்குது அவன். ஆனால் கொஞ்சம் கூட ரியாக்ஷனை மாற்ற மாட்டேங்கிறாங்க கைஸ். அவங்க மனுஷனானே தெரிய மாட்டேங்குது. அப்பா, ஒரு வாய் வைக்கிறப்போ இங்கேருந்து ஃபுல்லாக வாந்தி வந்துடும் போல இருக்குது. அந்த மாதிரி ஃபீல் ஆகுது கைஸை பார்க்குறப்ப வாந்தி பிடுங்குற மாதிரி இருக்குது. ஒருத்தனுக்கு பிடுங்கிச்சு, ஒருத்தன் அவுட் ஆகிட்டான். வாந்தி ஒருத்தன் ஓடியே ஓடிட்டான். திங்கிறவனுக்கு எதுவும் ஆகல, பார்க்குறவனுக்கு தான் வாந்தி கீந்தி எல்லாம் வருது. அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Subscribe to Soru vlogs.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? You are really a God gifted child. பாரும்ப.